யவனராணி அத்தியாயம் பதினொன்று. இருளில் அலறல். போன அத்தியாயத்தில் பிரமானந்தர் மடத்தின் இருளில் ஒளிந்திருந்த அந்த மர்ம நபர் யார் என்பதை அறிய இத் அத்தியாயத்துக்குள் நுழைவோம் வாருங்கள். அஞ்சாதே மகளே என்று தனக்கு ஆறுதல் சொன்னதன்றி கூடத்து முன்கதவின் மறைவில் நின்றவனையும் வெளிச்சத்திற்கு வரும்படி பிரமானந்தர் அன்புடன் அழைத்ததைக் கண்ட பூவழகி உள்ளிருந்து ஓடி வந்த வேகத்தையும் பரபரப்பையும் ஓரளவு தணித்து கொண்டாலும் வந்த வேகத்தின் காரணமாக ஏற்பட்ட பெருமூச்சு மட்டும் அடியோடு தணியாமலும் ஆச்சரியத்தால் விகசித்த அழகிய விழிகள் மீண்டும் தரையை நோக்கி தாழாமலும் பிரமித்த வண்ணம் அப்படியே சிறிது நேரம் நின்றுவிட்டாள். பிரமானந்தரின் விஷம பேச்சினாலும் ஏளனம் ததும்பிய புன் சிரிப்பாலும் நிதானத்தை இழந்து உரக்கப் பேசிய இளஞ்செழியன் கூட கதவு மறைவில் வேறொரு மனிதன் மறைந்திருப்பதை அறிந்தும் அடிகள் மட்டும் அவன் வந்ததை எப்படி அறிந்தார் என்பதை புரிந்து கொள்ள முடியாததால் திகைப்படைந்து தன் பேச்சை சட்டென நிறுத்திக் கொண்டான்.